தீரும் அந்த வைராகியத்தில் முன் செல்ல வேண்டும் அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் இது உங்களுக்கான நேரம் தவறவிட்டால் மீண்டும் வராது அப்படிங்கறத எப்பவுமே இந்த மந்திரத்தை உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க இது எனக்கான நேரம் இதை விட்டுவிட்டால் மீண்டும் இந்த நேரம் வராது அப்படிங்கிறது சிவ வழிபாடு அப்படிங்கிறது தினம் தினம் செய்வது உத்தமம் அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க சந்நியாசம் போனவங்க தான் சிவ வழிபாடு செய்யணுமா கட்டாயமா கிடையாது இல்லறவாசிகள் சிவ வழிபாடு செய்யக்கூடாதா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லறத்தில் இருந்தாலும் அது நல்லறம் அவருக்கு சிவ வழிபாடு கட்டாயமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்க மனசுல இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதற்காக நாள் கிழமை நட்சத்திரம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா எதுவுமே நடக்காமல் போகிவிடும் ஏன்னா இந்த நொடி அப்படிங்கிறது இறைவனால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் பிரசாதம் அதுல என்ன நடக்குது என்ன நடக்கல அப்படிங்கறதெல்லாம் விஷயம் இல்லை எனக்கு இந்த இடத்துல நல்லது நடந்தது அதனால இது நல்ல நேரம் கிடையவே கிடையாது இந்த இடத்துல எனக்கு கெட்டது நடந்தது அது கெட்ட நேரம் கிடையவே கிடையாது எல்லா நேரங்களும் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டவை எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று அவர் தீர்மானிக்க நடந்தாரோ அதுவே அந்த நேரத்தில் நடந்தேறுகிறது அதை அனுபவிப்பதற்காக தான் நாம் இங்கு இருக்கின்றோம் அதை தாண்டி சில சுய முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்கிறது இந்த ஒரு வினாடியில் நான் ஈசனை வழிபட போகின்றேன் இந்த ஒரு வினாடியில் இறைவனை நான் சரணடைய போகின்றேன் அப்படின்னு நினைக்கிறத விட உத்தமமான ஒரு விஷயம் உத்தமமான ஒரு மணி நேரம் வேறு எங்கு கிடைத்து விட போகிறது எந்த காரியத்தையும் தள்ளி போடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க நல்ல காரியங்களாக இருக்கும் போது அந்த காரியத்தை தயவு செய்து தள்ளி போடாதீர்கள் எந்த எதிர்கால நேரமும் நமக்கு

கிடையாது எப்ப சிவபெருமான் உங்கள் மீது பார்வையை திருப்புகிறாரோ அப்பயே அது உங்களுக்கு நல்ல நேரமாக மாறிவிடுகிறது பின் நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் அவரால் தீர்மானிக்கப்பட்டது நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது நடக்கின்றது எல்லாமே நிகழ்வுகள் அவரால் தீர்மானிக்கப்பட்டது